வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகாராஷ்டிரா அரசியல் குறித்து பல்வேறு டிபேட்ஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா ரெண்டு மாநிலத்துக்கும் ஒரே நேரத்தில் தான் எலெக்ஷன் ரிசல்ட் வந்துச்சு. ஜார்க்கண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி அமைச்சிட்டாங்க, முதலமைச்சராக ஹேமந்த் சோரன் வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரு, இதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் மகாராஷ்டிரால இன்னும் முதலமைச்சர் யாரு அப்படிங்கிறது தெரியல, ஒரு குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருக்கே அப்படின்னு டிபேட்ஸ் வந்து நடக்குது. இந்திய கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் அவங்க என்ன கணக்கு போடுறாங்க அப்படின்னா, ஏக்நாத் shinde என்டிஏல இருந்து வெளியே வர போறாரு, அஜித் பவார் இருக்கார்ல அவருடைய எம்எல்ஏக்களும் அங்கிருந்து வெளியே வர போறாங்க, இந்திய கூட்டணி எல்லாம் சேர்த்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டி வந்துடும், bjp ஆட்சி அமைக்க முடியாத சூழல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கணக்கு போட்டுக்கு இருக்காங்க. இப்போ என்ன தெரிய வருது, எதுக்காக இந்த காலதாமதம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் யார் யாருக்கு எவ்வளவு அமைச்சர்கள் அப்படிங்கிறத தீர்மானிப்பதில் டிஸ்கஷன் நிறைய போயிருக்கு. இப்போதைய நிலவரப்படி 6 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மினிஸ்டர் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இப்போ bjp எடுத்துக்கிட்டீங்கன்னா, bjpக்கு மகாராஷ்டிரால 132 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. 6 எம்எல்ஏக்கு ஒரு மினிஸ்டர்னு சொன்னேன்னா அப்போ bjpக்கு 22 மினிஸ்டர்ஸ் bjpயிலிருந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து shinde டீமை பொறுத்த வரைக்கும் 57 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அப்போ 9 இல்லை 8 மினிஸ்டர்ஸ் ஏக்நாத் shinde டீம்ல இருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் அஜித் பவாரும். ஸோ அப்போ 6 சட்டமன்ற உறுப்பினர் ஈக்குவல் டு ஒரு மினிஸ்டர் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, யாருக்கு முதலமைச்சர் பதவி அப்படிங்கிற ஒரு இழுபறி. bjp 132 சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்காங்க. அப்ப முதலமைச்சர் அந்த சீட்டை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வெற்றியை bjp வாங்கினதுக்கு அப்புறமும் சிஎம் சேரை கூட்டணி கட்சிகளுக்கு மறுபடியும் ஏக்நாத் shinde க்கு விட்டு கொடுத்தா மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகள் சோர்வடைஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் இருக்கு. அதனால bjp சிஎம் தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல bjp உறுதியாக இருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இது ரெண்டு. மூணாவது, bjp சிஎம் அப்படின்னா ஏக்நாத் shinde, இந்த பக்கத்து அஜித் பவார், இவங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கிறது, துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கிறது அப்படிங்கிற ஆலோசனை நடந்துருக்கு. அஜித் பவார் துணை முதலமைச்சர் போஸ்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம அஜித் பவாருக்கு நிதி அமைச்சர் துறை இருக்கு பார்த்தீங்களா, அது வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏக்நாத் shinde யை பொறுத்த வரைக்கும் ஏக்நாத் shinde துணை முதலமைச்சர் பொறுப்பு வேண்டாம், நான் துணை முதலமைச்சராக இல்லை அப்படின்னு அவர் சொல்றாராம். ஸோ அப்போ அவர் துணை முதலமைச்சராக இல்லை அப்படின்னா அவருடைய டீமில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் யாராவது துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தம் shinde அணிக்கு ஒரு டெபுட்டி சிஎம், அஜித் பவாருடைய டீமுக்கு ஒரு டெபுட்டி சிஎம் அப்படிங்கிற ஆலோசனைகள் நடந்துக்கு இருக்கு. ஏக்நாத் shinde வுடைய அணியை பொறுத்த வரைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா தாதா பூசே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூத்த தலைவர், சீனியர் லீடர் இருக்காரு. அவர் வந்து துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. ஹோம் மினிஸ்ட்ரி அப்படின்னா சிட்டிங் சிஎம்க்கு கீழே தான் ஹோம் மினிஸ்ட்ரியை மேக்சிமம் எல்லாரும் வச்சுக்குவாங்க. ஸோ இதுலையும் அப்படி தான் தொடரணும். bjp சிஎம் அப்படின்னா அவர் தான் ஹோம் மினிஸ்ட்ரியை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்குறாராம். இந்த பக்கத்து ஏக்நாத் ஷிண்டேவுடைய டீம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஹோம் மினிஸ்ட்ரியை வந்து அந்த இலாக்காவை வந்து கேட்குறாங்க. இதனால சின்ன ஒரு பேச்சுவார்த்தை வந்து போய்க்கு இருக்கு, அதனால காலதாமதம் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். நேற்று இண்டி கூட்டணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏக்நாத் shinde நேற்று வந்து மகாயுதி மீட்டிங் வந்து மும்பையில் வந்து ஏற்பாடு வந்து செய்யப்பட்டுச்சு. ஆனால் திடீர்னு ஏக்நாத் shinde பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த ஊருக்கு வந்து போயிட்டாரு, சத்தாரா அப்படிங்கிற இடத்துக்கு வந்து போயிட்டாரு மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு. அப்போ என்டிஏல இருந்து ஏக்நாத் shinde விலக போறாரா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளை இண்டி கூட்டணி வந்து எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. bjp யை பொறுத்த வரைக்கும் அங்கே ப்ராப்ளம் இல்லை. bjp யை பொறுத்த வரைக்கும் அங்கே 132 சட்டமன்ற உறுப்பினர்களை bjp மட்டும் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அதனால அடுத்த 5 வருஷம் bjp க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட அவங்க வந்து அந்த மெஜாரிட்டி மார்க்கை வந்து டச் பண்ணிட்டாங்க. 145 மெஜாரிட்டி மார்க்கு, 132 bjp மட்டும் இருக்காங்க. அப்போ பாருங்க, கிட்டத்தட்ட மெஜாரிட்டி மார்க்கை டச் பண்ணதுனால கூட்டணி கட்சிகள்னாலும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, இந்தி கூட்டணி நினைச்சாலும் எந்த ப்ராப்ளமும் bjp க்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிறதான் நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். ஏக்நாத் ஷிண்டேவுடைய டீம்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு முக்கியமான டிசிஷனை ஏக்நாத் shinde வந்து வெளியிட போறாரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருக்காரு. ஆக மொத்தம் மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ் கொஞ்சம் குழப்பமாக தான் போய்க்கிருக்கு. எது எப்படியோ பாஜக தான் ஆட்சியை பிடிப்பாங்க அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா 132 இருக்கிறதுனால bjp யை தாண்டி எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தேவேந்திர பட்னாவிஸ் மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக வருவதற்கான சான்சஸ் தான் இருக்கு, அவர் தான் சிஎம் அப்படின்னு மேக்சிமம் எல்லாரும் சொல்றாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை வேற யாராவது சீஃப் மினிஸ்டராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு bjp யில். தேவேந்திர பட்னாவிஸ் bjp யுடைய நேஷனல் பிரசிடென்ட் ஜேபி நட்டாவுடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு, அவரை நேஷனல் பிரசிடென்டாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, யங் ஃபேஸு, ஸோ நல்லா இருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனால் மேக்சிமம் நேஷனல் பிரசிடென்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஓபிசி இல்லை ஷெட்யூல்டு கேஸ்ட் இந்த கம்யூனிட்டியிலிருந்து வருவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. இந்த congress இல் பார்த்தீங்கன்னா நேஷனல் பிரசிடென்ட் ஷெட்யூல்டு கேஸ்ட் கம்யூனிட்டியிலிருந்து போட்டிருக்காங்களா, ஸோ அதுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி தான் bjp யும் பண்ணுவாங்க. ஷெட்யூல்டு கேஸ்ட் இல்லைனா ஓபிசி கேட்டகரியிலிருந்து தான் நேஷனல் பிரசிடென்ட்டை அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோ இன்னும் ஒரு சில நாட்களில் மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய இந்த குழப்பம்லாம் வந்து முடிஞ்சிடும். bjp சிஎம் அங்கே வந்து சீஃப் மினிஸ்டராக பதவி ஏற்றுக்குவாங்க அப்படின்னு தெரிய வருது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.